இது வரைக்குமே நம்ம பழங்குடியினர் மக்கள்லாம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவங்க நேரில் எப்படி இருப்பாங்கன்றத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பழங்குடியினர் மக்கள்னாலே எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான வகையில் வந்து பழங்குடியினர் மக்கள் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப வித்தியாசமான 5 ட்ரைப்ஸை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோ நம்ம முதல்ல பார்க்க போகிற ட்ரைப் பேர் தான் தி மோக்கன் ட்ரைப். இந்த ஒரு வகையான ட்ரைப் வந்து எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியாவை சுற்றி தான் இருக்காங்களாம். அதுவும் அந்த தாய்லாந்து பர்மா கிட்ட இருக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பழங்குடியினர் மக்கள் கிட்டத்தட்ட 6000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோஸ்டல் ஏரியாவுக்கு வந்து எங்களோட பரம்பரை 6000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப காட்டுவாசி மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு டீசெண்டான ட்ரைப் மக்கள் மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது நார்மலான பீப்புள்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. ட்ரைப்னா எப்பயுமே கம்பு குச்சி ஏதாவது வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமான ட்ரெஸ் போடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இவங்க சாதாரண மனுஷங்க மாதிரி தான் இருப்பாங்க. அதுவும் இப்போ இவங்க இருக்கிற ஒரு வில்லேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜாகி இப்போ இந்த வில்லேஜே டவுன் மாதிரி ஆகிட்டு இருக்குது. அதாவது நாளுக்கு நாள் இவங்களோட நாகரிகம் வந்து அதிகமாக வளர்ந்து இந்த மாடர்ன் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில இதெல்லாம் மாறி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு மோக்கன் ட்ரைபோட பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்களுக்கு எஜுகேஷனும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இவங்க எஜுகேஷன் கற்றுக்கிறது மூலமாக தான் இவங்களோட அந்த ட்ரைப் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து நாகரிகம் அதிகமாயிட்டே இருக்குது. அதுவும் முக்கியமாக இவங்க வந்து கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அதிகமாக நீச்சல் அடிக்கிற திறமை வந்து அதிகமாக இருக்கா. அதாவது இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தண்ணிக்குள்ளே தப்பிக்கவும் தெரியும், தண்ணிக்குள்ளே காப்பாற்றவும் தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தண்ணிக்குள்ளே தம் அடிக்க தெரியுமா. தம்முனா நீங்கள் நினைக்கிற தம் இல்லை, நல்லா மூச்சு அடக்கிட்டு உள்ளே இருக்கிற திறமையா. ஏன்னா இவங்க வணிகம் பண்ணுறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு எல்லாமே இந்த கோஸ்டல் ஏரியாவை பயன்படுத்துறதுனால இவங்க எல்லாமே கற்றுக்க வேண்டியதாக இருக்கான். இந்த ஒரு வீடியோலேயே ரொம்ப ஆபத்தான ட்ரைப் எதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற தி நைட் மேட்சஸ் ட்ரைபு தான். ஏன்னா இது அவ்வளோ அளவு ஒரு பயங்கரமான மற்றும் ஹாண்டடான ஒரு ட்ரைப் மக்கள் தான் எந்த ஒரு நைட் மார்ச்சர்ஸ். இந்த ஒரு ட்ரைப் இருக்காங்க இல்லைங்க, அதாவது இந்த நைட் மார்ச்சர்ஸ் அப்படின்ற ட்ரைப் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பாப்புலரான ட்ரைபாக. அதாவது இவங்க கிட்ட சிக்கவே கூடாது, ரொம்பவுமே ஒரு கோஸ்ட், அதாவது ஒரு பேய்த்தனமான ஒரு ட்ரைப்னா அது இவங்க தான்றாங்க. நைட் மார்ச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி, அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்த ட்ரைப் மக்கள் மாதிரி இல்லை, இவங்க ரொம்பவுமே அமானுஷ்யம் மற்றும் கடவுள் நம்பிக்கை, அதுவும் தீய சக்தியோட கடவுள் நம்பிக்கை ரொம்பவுமே அதிகம் கொண்டதான். இப்போ இவங்க ட்ரைபை பற்றி கேள்விப்பட்டு யாராவது இன்டர்வியூ எடுக்கவோ இல்லை வெளியூர்காரங்களோ இவங்களை பற்றி பார்க்க வந்தால் போதும், இவங்களை ஏதோ மந்திரம்லாம் சொல்லி இவங்களை ரொம்பவுமே வீணாக்கிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்து கொல்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக. இவங்களோட ட்ரைப் மக்கள் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெஸ்ஸிங் கல்ச்சர். அதாவது மேலே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஓலையை போட்டுக்கிட்டு அதுக்கு தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானையை கவுத்துக்கிட்டு நிறைய விதவிதமான ஒரு மாதிரி மணி குண்டு அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக அதுவும் டெரராக இருப்பாங்களாம் பார்க்க. அதுவும் இவங்க வரப்பெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு குரூப்பாக வருவாங்க. வரப்பே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மந்திரத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அதெல்லாம் பார்க்குறப்ப செம்ம பயங்கரமாக இருக்குமா. இதில் இன்னுமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக இவங்களுக்கு நைட் மேட்சஸ் எப்படின்னு பேர் வந்ததுன்னா, இவங்க காலையில் நேரத்தில் வெளியில் வர மாட்டாங்களாம். அதாவது இவங்க வேட்டையாடுறதுக்காக நைட் டைமை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால தான் இவங்களுக்கு நைட் மார்ச்சஸ் அப்படின்ற பேரே வந்துதான்.
இந்த நைட் மேட்சஸ் ட்ரைபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கை இருக்கான். அதாவது கடவுள் நம்பிக்கைன்றது அதிகமாக இருக்கா எந்த ஒரு ட்ரைப் மக்களுக்கு. உங்ககிட்ட சிக்கினா காலி அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் மக்கள் இருக்கிறதுனால இவங்களை பற்றியான அதிக இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ட்ரைப் பேர் தான் அசமுசா ட்ரைப். சவுத் வெஸ்டர்னில் உள்ள ஒரு ஐலாண்டில் இருக்கிறவங்க தான் எந்த ஒரு அசமு ட்ரைபு மக்கள். அதுவும் இந்த உலகத்தில் உள்ள செகண்ட் லார்ஜஸ்ட் ஐலாண்டு அப்படின்ற பேரை வாங்கின இடத்துல தான் இந்த அசமு ட்ரைப் இருக்காங்க. கிட்டத்தட்ட 65,000 மக்கள் கொண்டது தான் இந்த ஒரு ட்ரைப் மக்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வித்தியாசமானவங்க. அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்திராத மற்றும் கேட்டிராத விஷயங்களை கொண்டவங்க இவங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மேலே டிராயிங் மாதிரி வரைஞ்சிப்பாங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு கூடு டிராயிங்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி டிராயிங்கை இவங்களோட உடம்புல முகத்தில் எல்லா இடத்துலையுமே வரைஞ்சி இருப்பாங்களாம். இவங்க முக்கியமாக அனிமல்ஸ் மட்டும் கொல்ல மாட்டாங்களாம். மனுஷங்க கிடச்சாங்கன்னா அவங்களோட ஃப்ளெஷ்ஷு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மூளையை எடுத்து கொன்னுடுவாங்களாம், சாரி சாப்பிட்ருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அப்புறமா அவங்களோட எலும்பு கூட வச்சு சில பூஜைகள் கூட பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு வித்தியாசமான ஒரு மக்கள் தான் இந்த ஒரு அசமுஸ் ட்ரைப். இவங்களுக்குன்னு சொல்லி நிறைய ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி மற்றும் இவங்களோட கல்ச்சர் வந்து ரொம்பவுமே வேறையாக இருக்குமா. அதுவும் மற்ற ட்ரைபோட கம்பேர் பண்ணுறப்ப இவங்க ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சுற்றிக்கிட்டு அப்படியே நல்ல ஒரு டான்ஸ் போட்டு ஆடுவாங்களாம். கவர்மெண்ட் மற்றும் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இவங்களை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு நிறைய வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கள சில பேர் மட்டும்தான் அந்த மாதிரி மாறுறாங்க. மற்றபடி எங்களுக்கு இதே மாதிரி இருந்தாலே போதும்னு சொல்லி பழையங்காலத்து ஆளுங்க மாதிரியே அப்படியே அந்த ட்ரைபோடே இருந்துடுறாங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து நாலாவதாக பார்க்க போகிற ட்ரைப் மக்கள் பேர் தான் சுரி ட்ரைப். எத்தியோப்பியா பார்டரில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த ஒரு பழங்குடியினர் மக்கள் ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனவங்களாம். அதுவும் இவங்களோட தோற்றம் எல்லாமே பார்க்க ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குமா. இவங்களை நீங்கள் ஏற்கனவே பற்றி பார்த்துருப்பீங்க, நான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீ என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுரி ட்ரைபை மொத்தமாக ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ரெண்டு வகையில் ஒன்று மேகா மற்றும் சி அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வகையில் இருக்குது. ஆனால் இவங்க மொத்தமும் சேர்ந்து சுரி ட்ரைப் கீழே தான் வராங்க. கிட்டத்தட்ட 34,000 மக்கள் இவங்களோட குரூப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய வில்லேஜே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். இவங்க அடிக்கடி முகத்தில் ட்ராயிங்ஸ் எதாவது வரைஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்களோட பல்லு, உதடு, அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ரிலீஜியஸ் கல்ச்சர் எல்லாமே பார்க்க ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். மேலே விதவிதமான பெயிண்டிங்ஸு, அதாவது ஒரு பழையங்காலத்தில் வில்லேஜில் வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் கோலம் எப்படி போடுவாங்க அதெல்லாம் இவங்க உடம்புல போட்டு வச்சுருப்பாங்க. அதுவும் இவங்களோட உதடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் அப்படியே உதடு வந்து கீழே தொங்கிட்டு இருக்கும். அடி உதடு இருக்குல்ல, அது செமையாக தொங்கும். இதுக்காக அவங்க வந்து பெரிய காயின் மாதிரி எடுத்து ஒன்று வாயில் வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். பார்க்கவுமே ரொம்ப டெரராக இருக்கும் இவங்களோட வாயெல்லாம் பார்க்குறப்ப. ஏன்டா இவங்க இப்படி பண்ணுறாங்க, ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்காங்கல்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டு தான். ஏன்னா இவங்களோட ட்ரைபுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் இருக்கணுமா, அதனால தான் இவங்க இப்படி இருக்காங்க. அதுவும் இவங்களோட அந்த 34,000 குரூப்பில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் 200லேருந்து 300 பேர் வந்து நல்ல ஒரு மாடர்ன் கிறிஸ்டின் ட்ரைபுக்காக மாறிட்டாங்க. அதாவது பழங்குடியினர் மக்கள்லேருந்து நார்மலாக மனுஷங்க இப்போ நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரியான இதுக்கு வந்து மாறியிருக்காங்க. இதுக்கு காரணம் அங்கே இருக்கிற கவர்மெண்ட் மற்றும் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் தான் இவங்களை மாற்றி கொண்டு வர்றது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைபுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டிக் ஃபைட்டிங் கேமுன்றது ஒன்று ரொம்பவுமே பாப்புலர். இவங்க வந்து அடிக்கடி வந்து ஒரு கேம் விளையாடுவாங்க. அதான் இந்த ஸ்டிக் ஃபைட்டிங் கேம். அது ரொம்பவும் இவங்களோட கல்ச்சரை வந்து குறிக்கிற மாதிரி இருக்குமா, ரொம்பவுமே ஃபேமஸான கேமாக இவங்களோட கல்ச்சரில். இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து அஞ்சாவதாக பார்க்க போகிற ட்ரைப் மக்கள் பேர் தான் தி கோரியானா ட்ரைப் மக்கள். இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டான மக்கள் மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது இந்த வியட்நாம், ஜாப்பனீஸ் அந்த மாதிரி மக்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டில் வந்து வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்களாம். இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி லாங்குவேஜ் இருக்காம். 1970ல் தான் இவங்களோட ட்ரைப் மக்கள் வந்து கொஞ்சம் உருவெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கொஞ்சம் பேர்லேருந்து இப்போ நிறைய பேராக வந்து மாறியிருக்காங்க. அதுவும் 1800 900, அதாவது 80s 90s வந்து பார்த்தீங்கன்னா இவங்களில் சில பேரை ஒரு சயின்டிஸ்ட்டு பிடிச்சிட்டு போய் ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காராம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் காட்டில் உள்ள ரொம்பவும் ஆபத்தான இடத்துல வந்து கேம்ப்லாம் போட்டு வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. 2013 பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது. அது ஒன்றுமே இல்லைங்க. 2013 வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த ட்ரைப் மக்கள் வந்து, அதாவது இவங்க வெளியில் ட்ரைப் மக்கள் வந்து வெளியில் இருக்கிற வில்லேஜர்ஸை வந்து கூப்பிட்டு ஒரு நாள் விருந்து வச்சுருக்காங்களாம். அதாவது இப்போ ட்ரைப்னாலே கொன்னுடுவாங்க, நம்மளை சுட்டு சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க நம்மளுக்கு விருந்தே வைக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக டீசெண்டான ட்ரைபில் வராங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலேருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுப்பேன். இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.